நமசிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்பது மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வர இருக்கின்ற அட்சய திருதியை நாள். அற்புதமான இந்த நல்ல நாளில் என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கலாம். அட்சய திருதின்னு சொன்ன உடனே உடனே தங்கம் வாங்க வேண்டிய நாள் என்ற அமைப்பு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இருக்கப்பட்டவர்கள் தங்கம் வாங்கலாம், இல்லாதப்பட்டவர்கள் தங்கம் தான் வாங்கணும்னு இல்லை. அன்றுக்கு மங்களகரமான பொருட்கள் ஏதேனும் வாங்கி வைக்கிறது நல்லது. இந்த நாளுடைய விசேஷம் என்ன? இந்த நாளில் ஒளி கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் சந்திர பகவானும் மேஷத்திலே சூரியன் உச்சமடையக்கூடிய நாளாகவும் ரிஷபத்திலே சந்திர பகவான் உச்சமடையக்கூடிய நாளாகவும் ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதாவது சிவன் சிவனை குறிக்கக்கூடிய சூரியனும் பார்வதி தேவியை குறிக்கக்கூடிய சந்திரனும் உச்சமடையக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள். சித்திரை மாதத்திலே வளர்பிறை திருதியை என்று சொல்லக்கூடிய அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் வரக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள். அதாவது இந்த நாளில் வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே தொடர்ந்து நம்மளுடைய சேரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதனால தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற அமைப்பை எடுக்கிறாங்க. ஆனால் அப்படிதான் இல்லை. தங்கம் இல்லாத மற்ற வீட்டிற்கு தேவையான மஞ்சள், குங்குமம், ஒரு உப்பு, தானிய வகைகள், அதே போல் விளக்கு மிக முக்கியமான அமைப்பு. விளக்கு எப்போதும் வீட்டில் விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ விளக்கு, லைட்டு, இது போன்ற வெளிச்சம் மிகுந்த பொருட்களை அன்று அன்றைய தினம் வாங்கலாம். அது ஒன் இதுதான் வாங்கணும் அப்படின்னு இல்லை. உங்களால் முடிஞ்சால் தங்கம் வாங்கலாம். தங்கம் வாங்க இயலாதவர்கள் இந்த இது போன்ற வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அன்றைய தினத்தில் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் வெற்றி ஆகும். அன்றைய தினம் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு ஒரு தங்கமே நீங்கள் செய்கிறதுக்கு ஆர்டர் கொடுக்குறீங்க, ஒரு மாங்கல்யம் செய்கிறதுக்கு ஆர்டர் கொடுக்குறீங்க, இது போன்ற ஒரு வீட்டிற்கு தேவையான ஒரு பொருட்கள் எந்த பொருளுமே வாங்குறீங்க, ஒரு எலக்ட்ரிக் சாதனங்கள் வாங்குறீங்க, ஒரு முக்கியமான முடிவுகளுக்கு கையெழுத்திடுறீங்க, ஒரு முக்கியமான எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், இது போன்ற எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் அந்த நாளில் செய்யலாம். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அந்த நாளில் வெற்றி. இதுதான் இந்த நாளுடைய முக்கியத்துவம், மகத்துவம். அப்போ இந்த அற்புதமான நல்ல நாளில் நீங்கள் எந்த காரியத்தை வேணாலும் செய்யலாம். அதுலேயும் இதில் உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போதுங்க ஹோரைக்கு தான் நீங்கள் வந்துடணும். நேரம்னு பார்க்கும்போது ஹோரை. இதில் இந்த நாள் வர்றது மே பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பத்து டு பன்னெண்டு ராகுகாலம், அதை தவிர்த்துருங்க. மூணு டு நாலரை யமகண்டம், அதையும் தவிர்த்துருங்க. அன்று வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சுக்கிரஹோரை. ஆனால் அதுக்கு பிறகு வரக்கூடிய ஹோரை, ஏன்னா ஒன்பது மணிக்கு மேலே தான் நம்ம வெளியில் சென்று வாங்க முடியும். அப்போ கரெக்டாக ச சரியாக மதியம் ஒன்று டு ரெண்டு சுக்கிரஹோரை.
சுக்கிரஹோரையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அற்புதமான வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது, சுக்கிரஹோரையாகவும் இருக்குது. மதியம் ஒன்று டு ரெண்டு இந்த நேரத்தில் நீங்கள் பக்காவாக பயன்படுத்திக்கலாம். அதே போல் அடுத்தது மாலை வரக்கூடிய அஞ்சு டு ஆறு குருஹோரை. இந்த சுக்கிரஹோரை குருஹோரை இந்த இரண்டு ஹோரை நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது நீங்கள் தங்கம் வாங்கணும், ஒரு பொருளை வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அதுலேயும் ரொம்ப மைனூட்டாக ரொம்ப துல்லியமாக எந்த நேரத்தில் வாங்கலாம் அப்படின்னா சுக்கிரஹோரை குருஹோரில் வாங்குவது சிறப்பு. இந்த நேரத்தில் நீங்கள் ப வாங்குவது என்பது இன்னும் மேலும் பலத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக வரும் என்று சொல்லலாம். இந்த நல்ல நாளில் அனைவரும் தங்களால் இயன்ற எந்த ஏதேனும் ஒரு பொருளை வாங்கி வீட்டில் வைங்க. மிகச்சிறந்த ஒரு வளத்தை நீங்கள் பெறலாம் என்று சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.